நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி இவங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை.
நம்ம தமிழ் சினிமாவில் என்றைக்குமே வந்து கான்ட்ரவர்சிஸ், என்றைக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, துரோகம், இந்த மேட்டர்லாம் வந்து என்றைக்குமே உள்ளது தான். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் துரோகமும் சண்டையும், கோல்டு வார், அப்புறம் ஹாட் வார், அப்புறம் வேர்ல்டு வார்ன்ற மாதிரி இப்போ வந்து கோல்டு வார் நடந்துன்னு இருக்குது. ரொம்ப நாளாகவே நடந்துன்னு இருக்குது சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும் இடையில. Sivakarthikeyan 2 நாள் முன்னாடி கொட்டுக்காளி அப்படின்ற படம் அதனுடைய ஆடியோ லான்ச்சு, அதனுடைய ட்ரெய்லர் லான்ச்சு, இந்த மாதிரி லான்ச்சிங் ப்ரொமோஷன் ப்ரோக்ராம் பண்ணும்போது அந்த ஒரு விஷயத்த சொன்னார். ஒரு விஷயத்தை அப்படி சூசகமாக சொன்னார். அவர் வந்து புதுசாக ஒரு ரைட்டர் டைரக்டருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு வினோத் ராஜ். அவர் தான் வந்து கொட்டுக்காளியோட ரைட்டர் டைரக்டர். இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து வளர்த்து விட்டோம் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி தனுஷை பார்த்து தான்ப்பா அவர் பேசினார், தனுஷை பற்றி தான் அவர் சொன்னாருன்ட்டு இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபுல் டாக் ஓடின்னு இருக்குது. என்னுடைய ஒரு ஒப்பீனியனில் அவர் தனுஷை தான் சொன்னாரா, இல்லை அவருடைய ஃபஸ்ட்டு படத்துடைய டைரக்டர் சொன்னாரா, இல்லை செகண்ட் படத்துடைய டைரக்டர் சொன்னாரான்றது தெரியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தனுஷுக்கும் அவருக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. இவர் தப்பான விஷயங்கள் பலதும் நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம் சோஷியல் மீடியாவில் பல கதைகள் ஓடின்னு இருக்குங்க. ஆனால் எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்றது தெரியாது. தனுஷை பிடிச்சவங்க வந்து நடுவில் வந்துட்டு தனுஷை ப்ரமோட் பண்ணிட்டு போவாங்க. இது வந்து அந்த காலத்தில் கமல், ரஜினி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ். ஆனால் கமல் ரஜினி வந்து இந்த மாதிரி இவ்வளோ க்ளோஸாலாம் இருந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ரொம்பவே க்ளோஸாக இருந்திருக்காங்க சிவகார்த்திகேயனும் தனுஷும். எப்படியோ ப்ராப்ளம் முத்தி போச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அயலான் படம் ரிலீஸ் ஆன போதே மில்லர், கேப்டன் மில்லர் வந்து தனுஷ் விட்டார், தனுஷ் படத்தை அடிக்கிறதுக்குனே தான்ப்பா அவன் அயலான் போட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் கூட இருந்தது அந்த நேரத்துலையே. அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் இமான் கதை வந்தது, அதை வந்து தூக்கி விட்டு அது ஒரு பெரிய விஷயமா பேசியிருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே அமைங்கிடுச்சு. இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து யாரும் அதை பற்றியெல்லாம் அவ்வளோ பேசுறது இல்லை. எப்படியும் வரும் நாட்களில் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். உண்மை வந்து எப்படியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு கசிஞ்சு வெளியே வந்துடும். ஆனால் அந்த நேரத்துக்கும் காலத்துக்கும் தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த டைமில் வராத உண்மை வந்து ரொம்ப லேட்டாக வர உண்மை வந்து யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா Sivakarthikeyan பற்றி இப்போவே வந்து பலதும் பேசின்னு இருக்காங்க. உண்மைகள் வந்து வெளியே வந்ததுன்னா அவருடைய கரியர் இப்போவே கூட முடிஞ்சிடலாம். ஆனால் உண்மைகள் ரொம்ப நாள் கழித்து வெளியே வந்தால் ஒன்றும் யூஸ் கிடையாது. ஒருவேளை தனுஷ் வந்து அந்த மாதிரி பேசியிருப்பாரோ, இவரை பற்றி வந்து யார்கிட்டயா சொல்லியிருப்பாரோ, சொல்லியிருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, அவர் தான் வளர்த்து விட்டாருன்னு வைங்க. எதுவும் நீச்சல் சான்ஸ் கிடைக்கலன்னா இவர் அப்படியே நீச்சல் அடிச்சுனே இருக்க வேண்டியது தான். இவர் டைமில் வந்த நிறைய ஹீரோஸ் அப்படி இந்த காமெடி பேஸ் பண்ணி அப்படி ஹீரோவாக பார்த்தவங்கெல்லாம் டம்மியாக போயிருக்காங்கன்றது நம்ம கண்கூலாக பார்த்துருக்கோம். இந்த ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு இன்னொரு ஒரு கண்ணோட்டம் வந்தது, ஒரு சிந்தனை வந்தது. என்ன ஒரு தாட்டு வந்ததுன்னா, தனுஷ் வந்து அவருடைய அப்பா அம்மாவே ஒதுக்கி வச்சவருன்ற மாதிரி ஒரு கதை ஒன்று ஓடிந்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியாது. பொய்ன்னு தான் சொல்கிறாங்க. அவர் வந்து அவருடைய அப்பா அம்மாலாம் அவர் கூடவே தான் இருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் தான் பேசுகிறாங்க. ஆனால் என்ன கதைன்றது நம்மளுக்கு தெரியாது. அவருடைய அண்ணன் செல்வராகவன் அவரை மட்டும் தான் ரொம்ப க்ளோஸு. செல்வராகவனை வந்து சாருன்னே அவர் இப்போது ராயன் இதில் அட்ரஸ் பண்ணார். ராயனுடைய ட்ரெய்லர் லான்ச்சில் தான் அட்ரஸ் பண்ணார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர். எப்படியோப்பா நீ பண்ணது, நீ விதைச்சது, நீ வந்து அறுவடை பண்ணுவேன்ற மாதிரி. ஐயோ, நான் தனுஷ் வந்து மோசமான விதைகளை விதைச்சி அவர் இப்போ அறுவடை பண்ணுறாருன்னு சொல்ல வரல. ஆனாலும் அப்படி ஒரு பழமொழி இருக்குது அப்படின்றது இந்த நேரத்தில் வந்து நான் வந்து ஞாபகப்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். தனுஷ் வந்து தப்பு பண்ணாருன்னுலாம் நான் சொல்ல வரல. ஒரு வேளை பண்ணியிருக்கலாம், ஒரு வேளை இதில் வந்து என்னென்ன உண்மைகள் ஒளிந்திருக்கிறது அப்படின்றது சீக்கிரமே வந்து வெளியே வரலாம், இல்லை வெளியே வராமல் கூட போகலாம். ஆனால் தூக்கி விட்ட கையை வந்து தட்டி விடுறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். அது யார் பண்ணாலும் அது வந்து சரி கிடையாது. தனுஷாக இருந்தாலும் சரி, சிவகார்த்திகேயனாக இருந்தாலும் சரி. தனுஷ் கூட நிறைய தூக்கி விட்ட கைகளை தட்டி கூட விட்டுருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. வெற்றிமாறன் சாருக்கும் அவருக்கும் ஏதோ கிளாஷ் இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுலேயும் சூரி வந்து இன்வால்வ்டாக இருக்காருன்ற மாதிரியும் பேசுகிறாங்க. சூரி வந்து இப்போ பெரிய ஆள் ஆகிறதுக்கே தனுஷுக்கிட்ட வந்த பகை தான் அப்படின்ற மாதிரியும் பேசுகிறாங்க. இப்படி பல பல கதைகள் ஓடினுக்குதுப்பா நம்மளுடைய சினிமா வட்டாரங்கள் அப்படின்றது வந்து கோடம்பாக்கம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு கடல். அந்த கடலில் வந்து நிறைய நாற்றம் பிடிச்ச மீனுங்க, நாற்று அடிக்காத மீனுங்க, நாற்று அடிக்கிற சேறு, நாற்று அடிக்கிற ஊர் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் அந்த கடலுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அதில் ஒரு சின்ன விஷயந்தான் இது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஆனாலும் வரும் நாட்களில் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. தனுஷுக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் காம்ப்ரமைஸ் ஆகி ரெண்டு பேரும் ஒரு சினிமாவில் ஒன்றா வந்தாங்கன்னா இது எப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வேண்டி வரும். <laughs>